குசினி
அப்ப கிச்சன் செய்ததானேடா ஒன்று.
இப்போ கிச்சன். ஹலோ. ஓய். ஹாய் ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் பிஸியா?
அம்மா
ஓகே, இன்றைய தினம் வந்து அம்மாவையும் சித்தியை மேக்கப் வேண்டாம், ரெண்டு பேரும் ஒண்டா நின்றா எங்கேயாச்சும் வந்து போகணும், இல்லாட்டி ஒரு பெரிய சமையலாக இருக்கும். அப்போ என்னத்துக்குண்டா அம்மா மேக்கப்?
சரி.
அம்மா என்னத்துக்கு போறீங்க, எங்கே போறீங்க சொல்லுங்க.
நாங்கள் டவுனுக்கு போகிறோம்.
ஆ, என்னத்துக்கா?
டவுனுக்கு நாங்கள் மரக்கறி கொண்டு சாமான் சண்டி வளமையெல்லாம் முடிஞ்சா வேண்டானே.
அட வீட்டுல சாமான் தண்டி இல்லடா வாங்க தானேடா அவனும் எல்லாம் இல்ல.
ஓ
அப்ப கடையெல்லாம் கொடுத்து இங்க வேண்டேல அது.
இங்கே வேண்டையில அது
ம்,
அப்ப டவுனுக்கு போனா நாங்கள் எதுவும் பார்த்து வேண்டலாம் இல்ல.
டவுனை போகிறாங்க நினைக்கிறீங்க. நீங்கள் எங்கே செஞ்சு வரீங்க? வீடியோவில் எடுக்கிறோம்.
ஓ அது பிரச்சனை இல்லை, நீ எடு.
உங்களுக்கு சித்தியாயும் சரி விருத்தம் தான் சரி.
காலுக்கு கட்டுப்படுது கால்
ஓகே, அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அம்மா தம்பி ஒன் வினுசும் வந்து வேற போகிறானாம். இங்கே டவுனுக்கு போக போகிறோம். என்ன டவுனுக்கு வந்து போக போகிறோம். அப்போ தொடர்ச்சியாக வந்து அப்போ அம்மாவும் சித்தியும் சொல்லிச்சு நம்ம இதே வந்து நாங்கள் ஒரு வீடியோ வந்து எடுக்கலாம்னு.
சாமான்
ஆனால் வீசன் இருந்தால் எடுத்திருப்பான் போல, வீசனை காணையிலே நம்ம
கால் அதான் நீங்கள் வந்து முன்னுக்கு.
அதான் பதுங்கிட்டேன்.
அண்ணா வந்து பதுங்கிட்டானா. இப்போ போனால் எத்தனை மணி நேரத்துக்குள்ள வேற எல்லாரும் ரெண்டு பேரும்?
காணையிலடா
நாங்கள் இப்போ நேரம் என்ன அது சொல்லல, 5:30 6 மணி ஆகும்.
சொல்லல அவரு. இப்ப 3 மணி 5 இப்ப இந்த அவசரம் வீட்டை வந்து அங்கே எதுவும்
ஆ
ம்
இப்படியே வீட்டுக்கு இருக்கு. நாங்கள் இண்ட கண்டாலும் சுத்தி பார்ப்போம்.
உண்மையாவே சரி. ஓகே, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ போவோம் என்னம்மா?
என்ன மாதிரி அது விலை போக்குவலன்னு சொல்லி அறிவோம்.
ஓ
ம், அதாவது இப்போ வருஷங்களும் மேலே தானே ஏதாச்சும் உடுப்பெல்லாம் எடுக்கிற பிளான் இருக்குதோ?
யாரும் இல்ல, அப்படி எல்லாம் உடுப்போல எடுக்கலாது.
அதுக்கு நாள் கிடக்கு என்ன
ம்,
இப்ப இந்த குசினியலும் இந்த பிறகு
குசினி
அப்ப கிச்சன் செய்ததானேடா ஒன்று.
இப்போ கிச்சன் மாறிட்டு போயிரு.
இத என்ன உண்டு
குஷினி
ஓ ஆ
அதுக்கு இல்லடா ஒன்றும் இல்ல.
அப்போ
சும்மா ஏதோ வேண்டி கிண்டி போட்டு விடுவோம்.
ஆ, இந்த சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் அதோட
அதுக்காண்டி நாங்கள் சாப்பிட்ற மாதிரி இல்லை, எல்லாம் உரைப்பு தான்.
சரி. அது தொடர்ச்சியாக வந்து நாங்கள் போவோம்.
உழைப்பு தான்.
என்ன சித்தி, என்ன டவுனுக்கு வந்து, அதாவது எங்கட பருத்துறை டவுனுக்கு தான் வந்து நாங்கள் போக போகிறோம்.
ஓ
தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களை சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து
இது சொல்கிறக்காண்டே ஆளை வச்சுக்கலாம் போல வீடியோ சம்பளம் கொடுத்து.
வச்சிருக்கலாம். ஓ
சொல்லுறீங்க.
சரி, ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போவோம். என்ன அந்த என்ன என்ன செய்ய வரீங்க?
எத்தனை படிக்கிறாங்க காலத்துல எத்தனை படிக்கிறாங்க?
ஆ, காலையில இல்லை பழைய டியூஷன் போவானண்டா என்ன? ஆ,
வாங்க வாங்க.
எந்த இடம்னு சொல்லலாம் என்ன சார்?
இது டவுன்.
ஆ, டவுன் அங்கேயும் சொல்லலாம். எந்த டவுன்? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்து நான் வினஸ் டவுனுக்கு வந்து நான் மூத்த பக்கம் பயமாக கிடக்குறேன்.
பருத்தில டவுன்.
ஆமாம், என்ன வேண்ட போகிறீங்களா என்ன? ஆமாம், என்ன வேண்ட போகிறீங்க?
நாங்கள் எடுத்து போட்டு வரோம்,
சரியா? சரி, இதான் வந்து மரக்கறி சந்தையா.
வேணும் சொல்லிட்டு போங்கண்டா வினேஷ்.
அம்மம்மா மாதிரி நாக்கள் நிற்கிறீங்க.
ம் இந்த மாதிரி எவ்வளோ ஆட்கள் இருக்கணும். ஆ விஜயன் தம்பி வட்டிவில்லை ஒன்றும் படிவில்லை.
சாமான் வாங்க இது வந்து சட்டை பார்த்துங்க.
ஆ
இது நாக்களை கடை நாங்கள் எடுத்து எடுத்துன்னு போகிறோம்.
ஓ
தேவையான எடுத்துன்னு போகிறாங்க.
ஓ
கடை காசு கடை.
திபி புடவையகம். இது என்ன அப்படி பெருசாக கிடக்கு?
அப்போ உங்களோட அம்மாவுக்கு சின்ன
அம்மா என்ன உடுப்படுக்க போகிறீங்களோ?
உடுப்படுக்கிற பார்க்குறோம். உடுப்பு
ஆ ஆ என்ன சொன்ன உண்ட ஃபோட்டோ அடிச்சு கிடக்குறா. என்ன செஞ்ச இந்த ஃபோட்டோ?
நல்லா இருக்குது.
ம் ஜேசி உடுப்பு.
நல்ல ஜேசி.
ஓகே, அம்மாக்களும் சித்தி அம்மா வந்து சித்தியும் வந்து உடுப்படுக்க போடணுமாம். வினசேன் போறீங்க? இங்கே வாங்க. என்னது நீங்கள் போறீங்க?
என்ன வாங்கலாம்னு பார்க்கத்தான். மலிவான விற்பனை. உங்களுக்கு என்ன வேணும்னா ஃப்ரீ. 5 ரூபாய், 2 ரூபாய்.
இருக்கு கதை எங்க சத்தமாக கதை எங்க என்ன?
நாங்கள் எங்களுக்கு உங்களுக்கு இங்க எல்லாம் பார்த்துட்டு போகும்.
ஆ சரி.
இங்க பெரியம்மா சாமான் வாங்க வந்து போட்டாங்க. உடுப்பு பார்த்துட்டு இருப்பா.
ம்
ஆனா எடுப்பா, உடுப்பு எடுக்க மாட்டேன். பெரியம்மா அப்படி பார்த்தா எடுக்க மாட்டேன்.
எல்லாம் வேண்டிட்டு பார்ப்போமா? வேணுமா தெரியல, பார்ப்போம். வேண்டினோட பார்ப்போமா? வினோஸ் அப்போ உடுப்படுக்க இல்லையா வினோஸ்? நீங்கள் நீ நினைச்சா சித்தி கூட்டிக்கொண்டு வந்தா நான் அவனை வேண்டி தருவான் என்ன?
900 ரூபா பெரியம்மா ஜேசி.
ஓகே, இங்கே வேறு நீத்தி பூசணிக்காய என்ன பெருசாக கிடக்குண்ணே. வினோஸ் என்ன பண்ண போகிறேன்?
இஞ்சி பூண்டு
ஆ இது வேறு வினோஸ் அது என்னண்டு பேர்?
அங்க வாங்க போய் இங்க கூப்பிடுறது எலன.
இது புளிக்கும் சாப்பிட.
ஆ
இது என்னங்க ஐயா? யார் தெரியும்? இது என்னங்க? ஆ
அவரைக்காய்டா, அவரைக்காய் அவரைக்காய்.
அப்படின்னா
இங்கே வினோஸ் டேய், இதுக்கு என்ன பேர்?
அது
கத்தரிக்காய்.
ஒரு கிலோ குனியல அண்ணாரிக்க பிடிச்சிருக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னா சித்தி அங்கே வந்து மரக்கறி வாங்கினா. சித்தி என்ன மரக்கறி வாங்கினீங்க?
வாங்கின அப்புறம் தான் சொல்லலாம்.
இப்போ என்ன ஒரு கிலோ?
ஒரு கிலோ வெங்காயம் பண்ணிக்காச்சு 200 ரூபாய்க்கு.
அந்த கரெக்ட் தான். நான் அவார்டு தான்.
சரி, இந்த வெங்காயத்தை கொண்டு போ. இது கழுவுனா அதே மாதிரி தான். அவ்வளோ. ஒரு கிலோ வெங்காயம் 200 ரூபா. நல்ல 250 ரூபாய்க்கு தான் கிடைச்சாங்க.
நீங்கள் வேணுமாம்மா வெங்காயம்?
நல்ல வெங்காயம்.
நாங்கள் ஒரு கிலோ வெங்காயம் பண்ண போகிறோம். ஒரு கிலோ வெங்காயம், கத்தரிக்காய் பண்ண போகிறோம்.
கத்திரிக்காய் வாங்க.
ஹலோ.
ஓய்.
ஒடியண்டு என்னக்கா என்ன கொடுக்க இல்லையா? கேன் இல்லையா? நான் சொன்னேன்.
அங்கால பார்த்தீங்கன்னா அம்மா தான் வாங்குறா.
எடுக்க இல்லையா?
ஆ, அந்த
இல்லை இல்லை, அங்கே வீட்டுக்கு அடிச்சு கேட்கட்டே.
கத்தரி கத்தரி கேளுங்க, அம்மா என்ன கேட்குறீங்க?
அந்த உருவாக்கி
ஆ.
அதான்.
அம்மா என்ன வாங்குறீங்க?
சரியா.
அதான் அவரைக்காய்.
ஆமாம், இதை என்ன இங்கே வேணுங்க வெங்காயம். இங்கே வெங்காயம் இங்கே கூட கிடக்குறேன்.
என்ன
அது 250 ரூபாய். இது 200.
இங்கே இந்த வயசுலேயே வெங்காயம் கொடுத்துருக்கு.
இதில் போடுங்க, இதில் போடுவோம்.
அதில் ஓடட்டு.
ஆ ஆமாண்ணா,
அப்போ அதில் அங்கே ஓட்டு.
இது எவ்வளோ சொன்னா?
இனி வெங்காயம் பண்ண போகிறோம். வெங்காயம்.
அது என்ன வெறுங்காயம் கொண்டாந்து
மெல்லிசானே
அது டக்குன்னு இருக்கா கொண்ட கொடுக்குறீங்க என்ன? ஆ ஆ ஆ இல்லை, அங்கே கொண்ட கொடுக்குறீங்க.
இங்கே பாருங்க, பெருமாள் கணக்கு
நான் கேட்டுட்டு சொல்கிறேன். ஆ
சிவப்போ நல்லா.
வாங்க, அடிச்சு கேட்குறேன். என்ன கேட்டுட்டு அடிக்க.
எல்லாம் வெங்காயம்.
பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் சாமான்லாம் காட்டுறோம்.
ஆ இப்போ கேன் கொடுத்து கொண்டு வந்து கொடுத்தாச்சோ?
இது கத்தரிக்காய் எத்தனை கிலோ வந்துட்டேன்.
எங்கே வச்சுக்கிறேங்க? அதான் கொண்ட கூட நாங்கள் அதை தேடுறாங்க கேனக்காரங்க. அதான் வருங்க, நான் அடிச்சு நான் கொடுத்து விடுறேன்னு.
வெங்காயம் இல்லையே.
ஆ
சம்பா வெங்காயம்.
இது எவ்வளோ வந்து இது இருக்கிறது எவ்வளோ?
அதான் கொண்டாந்து கொடுக்குறீங்க.
என்ன விலை ஒரு கிலோ?
காசுல 8 ரூபா.
ஆ, எங்களுக்கு
ஐயோ, நான் வேணும் டக்குன்னு கொண்டு வரோம். சரி சரி.
வாங்க தட்ட. உருளைக்கிழங்கு என்ன விலை?
மீன்ஸ் முட்டை பண்ண போகிறீங்களா?
இங்கே அம்மா பேசிட்டு வராங்க.
ஏ
முட்டை அதுக்காண்டி மூன்று முட்டை வாங்கிட்டு போகிறான்.
இதுக்கு வேண்டாம். எவ்வளோ? எத்தனை முட்டை வேறு மாட்டேங்கள்?
இந்தாங்க முட்டை தான் அம்மாவுக்கு.
27 ரூபா என்ன முட்டை என்ன? ம், அங்கே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து சாமான் பண்ணி கொண்டு நிற்கிறா.
வாங்கினாக்காண்டி அக்கா முட்டையா?
ஓ,
மரக்கறி என்னது?
மரக்கறி என்ன 800.
அது
காதைங்க அம்மன்.
ஆ, அது கேட்க மாட்டேன்.
சித்தி வண்டிங்க சாமான் போமே.
அம்மா கொட்டாவி விடுறா.
இல்லை, அங்கே வேண்டோம், இதில் வண்டிட்டு போவோம்.
அம்மா கொட்டாவி
எங்கே நம்ம வேண்டணும்?
பலசரக்கு.
ஆ
பள்ளிக்கரக்கடையா
சரி, எல்லாம் வேண்டுவோமா? 10,000 விடுமா, பிரச்சனை இல்லையா? சித்தி தருவா. எத்தனை முட்டை அண்ணா?
5 முட்டை 140 ரூபா.
ஆ
6 முட்டை.
6 முட்டைக்கு.
சரி, ஓகே. 6 முட்டை வேண்டாம். அப்புறம் 27 ரூபாண்டா 6 முட்டை வேண்டாம் பார்த்தியே.
6 முட்டைண்டா உங்களுக்கு 5 முட்டை வரும்.
சரி, அப்படி வேற இல்லை, அது அம்மாட்ட சொல்லி விட்ருவோம்.
என்ன என்ன? ஆ
நான் வேண்டினோட பார்ப்போமா?
தேங்காய் பால் பவுடர் கிடக்கு விட்டு.
அது என்னது வீட்டை தேங்காய் இருக்கு?
அதான்
அது கடைசிட்டு
நாங்கள் வெளிநாட்டிலே இருக்கிறோம்.
அதான் நாங்கள் வெளிநாட்டுல இருக்கிறோம்.
இல்லை, அது விடலாம். தேங்காய் பால் அடிக்குது போ.
இல்லை வேண்டினோட பார்ப்போமா? இதால இதால இதால.
இந்த உள்ளுக்கால போகலாம் இல்லவா? இந்த இப்படியே இறங்கி கீழே போகலாம் அதுல.
ஏ ஏ நாங்கள் போறீங்க.
போலாமா?
இல்ல, அந்த கடையடி போகலாம் வாடா.
ஆ இதாலையும் போகலாம். இதால இதால போகல, அதான் போகணும். ஆ சித்தி பஞ்சு பிடிச்சிட்டு
இல்ல, அந்த 12
என்ன செய்கிறீங்க?
சாமா ஆமா வாங்கி கொடுத்து கிளப்பிட்டு
ஓ அதுக்கு
சோடா வாங்கி தந்தா குடிச்சிட்டு வந்தது.
சரியா?
இதுக்கு தான் பாரு தெரியுமா?
ம் வேண்டுறாக்கு நீங்கள் சாமான்லாம் பண்ணிட்டீங்களே. சித்தி வந்து கொஞ்சம் முட்டை வந்து டசினா வேண்டுறேன் அங்கே. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோமே, நான் வீட்டை வந்துட்டோமே, அதாவது சித்தி வீட்டை வந்துட்டோம்.
ஓ, வீட்டை வந்துட்டோம்.
இப்போ சித்தியாக்கள் வந்து சாமான் வாங்கிக்கிங்க. ஆமாம், எங்கட சாமான் அங்கேம்மா?
எனக்கு
ம் இங்கே பார்த்தீங்கன்னா சாமான்லாம் பண்ணி அது காட்டுங்க வருங்க.
இது பாருங்க, அரிசி மா எல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்.
ம் சித்தி முறுக்கு சுட அப்புறம் அவளை வருஷத்துக்கு
முறுக்கு சுட போகிறான் மரத்துக்கு பனியாரம்
முறுக்கும் பணியாரமும்.
தனியாக சுட அப்புறம்.
பனியாரம்
ஓகே சரி, ஓகே அம்மா, இதோட வீடியோ முடிப்போமே நம்ம.
முடிஞ்சுதடா.
என்ன
அரிசியல் மாவுல எல்லாம் முடிஞ்சது. பின்ன கொஞ்சம் இப்ப கடையில வந்து
வாங்கியாச்சு.
பழமையா வீட்டில் உள்ள பொருட்களை தானே வேண்டின, வித்தியாசமா ஒன்றும் வேண்டின.
ஆ
அதோட வந்து இப்போ மதுக்கட்டு வேலையே முடிஞ்சுது.
நான்
எதுவுமே சமையல் வேற என்ன செய்கிறது? அவ அப்படி இப்படி ஏதாச்சும் ஒரு வீடியோ போடத்தானே வேணும். ஓகே, இதோட வந்து அங்கே வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். பாய்.